Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆட்டுக்கால் குழம்பு மொச்சப்பயிறு போட்டு செஞ்சுருந்தாங்க என்னோடய அத்தை. இது வந்து நான் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. எனக்கு ஆட்டுக்கால் பிடிக்கவும் செய்யாது. ஸோ அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை, அதை சமைக்கவும் மாட்டேன். எங்கள் அத்தை தான் செய்வாங்க. ஆட்டுக்கால் சூப்போட ரெசிபி நம்ம வீடியோவில் நான் போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து மொச்சப்பயிறு போட்டு நார்மலாக புளி கரைச்சி ஊற்றி நம்ம வைக்கிற அதே மாதிரி குழம்பு தான். அதே வந்து ஆட்டுக்காலை வந்து வேக போட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து வேக போட்டு அதை இதோட சேர்த்து கலந்து கொதிக்க வச்சு செய்கிறது தான் இந்த ஆட்டுக்கால் குழம்பு. நான் என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நாட்டுக்கோழி குழம்பும் நாட்டுக்கோழி ரசமும் நான் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிற அந்த வீடியோவில் அதோடைய லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் நான் லிங்க் கொடுக்காம விட்டுட்டேன். அதை வந்து இதில் பார்த்து செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் எல்லாமே செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you my families. நம்ம சேனலில் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you soon in my next video. Thank you my families. Have a good day.